அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து அந்த நெர்ரத்தான் இப்போ நெர்ரை பற்றி படிச்சுட்ருக்கோம். ஸோ அதில் வந்து பார்ட்டிசிபெண்ட்ஸ் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு, அவங்களுடைய கேசஸ்லாம் போஸ்ட் பண்ணுறாங்க. அதை நான் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். டாக்டர் சுரேந்திரகுமார் என்னுடைய சீனியர் தான் காலேஜில். அவர் வந்து இப்போது இந்த கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு அவரோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருந்தார். அவரோட கிளினிக்கல் அசிஸ்டண்ட் அவங்க வந்து நல்லா வெயில் நேரத்தில், வெயிலில் சம்மரில் வெளியே போயிட்டு வந்து உடனே வந்து ரொம்ப தாகமாக இருக்குன்னு சொல்லிட்டு கூல்ட்ரிங்க்ஸ், அதாவது ஷர்பத், அதில் வந்து ஃபுல்லாக ஐஸ் வாட்டர்லாம் போட்டு குடிச்சிட்டு கு- குடிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா பேச முடியாமல் அஃபோனியா மாதிரி அவங்களுக்கு வந்துட்டு பேசவே முடியல. அப்போ வந்து இதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வரும்போது யூஸ்வலாக ரெஸ்டாக்ஸ், பெல்லிஸ் பெர்னிஸ் அந்த மாதிரி கொடுத்துருப்போம். நெர்ரெப்பர்ட்ரி அட்டன் பண்ணதுக்கப்புறம் அவர் போய் நெர்ரெப்பர்ட்ரி ரெஃபர் பண்ணியிருக்காரு. Aphonia drinking cold water when over heated. அவங்க வெ வெளியிலேருந்து வந்து அந்த ரூம் டெம்பரேச்சருக்கு உடம்பு அடாப்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஹீட்டாக இருக்கும்போதே அந்த கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டாங்க. அதில் வந்து க்ராட்டன் டிக் அந்த மெடிசன் இருந்திருக்கு. அது வந்து தேர்ட்டி பொட்டன்சியில் ரெண்டு டைம் கொடுத்துருக்காங்க. ஒன் ஒன் ஹவர் கேப்பில் ரெண்டே ரெண்டு டோஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து அவங்களுக்கு ஃபுல்லாக சரியாயிடுச்சு. அவர் வந்து இந்த இந்த கேஸை வந்து எங்களுடைய ஜூனியர் குருக்குல் அப்படின்ற குரூப்பில் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த பதிவு. இப்போ உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அந்த குரூப்பில் சேரணும், யூஸ்வலாக என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றது தெரியணும் அப்படின்னா ம், என்னுடைய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த குரூப் லிங்க் அனுப்புகிறோம். அந்த லிங்க்கில் அந்த குரூப்பில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து சார் என்னம்மா இதுக்கு முன்னாடி என்னென்ன வெபினார்ஸ் எல்லாம் போட்டிருக்காரு, இப்போ நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம், அந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் மட்டும்தான் போட்டுட்ருப்போம். நன்றி, வணக்கம்.